குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணிகளிடையே ஏற்பட்ட மோதலால் அபாய சங்கிலி இழுக்கப்பட்டு ரயில் நிறுத்தப்பட்டது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு வந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலின் கடைசி பெட்டியில் ஏறிய கேரள மாநில பயணிகளுக்கும் ஏற்கனவே ரயிலில் இருந்த பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ரயில் புறப்பட்ட நிலையில் மதுபோதையில் இருந்த கேரள மாநில பயணிகள் 4 பேரும் மற்ற பயணிகளுடன் கைகலப்பில் ஈடுபட்டதால் அபாய சங்கிலியை இழுத்து ரயில் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து ரயிலிலிருந்து கேரள பயணிகளை இறக்கிவிட்டதால் ஆத்திரமடைந்த அவர்கள் கற்களை வீசி தாக்க முயன்றதுடன் ஒருவர் மின்கம்பத்தில் தனது தலையை ஆக்ரோஷத்துடன் முட்டியதில் ரத்தம் வர தொடங்கியுள்ளது. ரயில் நிறுத்தப்பட்டதால் அங்கு வந்த போலீசார் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக குறுக்குத்துறை ரயில்வே கேட் பகுதியில் ரயில் நிறுத்தி வைக்கப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். இது தொடர்பாக ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.